ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட்டில் அஞ்சு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். முதல் பத்து இயல் எண்களின் சராசரின்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இயல் எண்கள் கூடுதலுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, அதுதான் நம்ம எழுதி அப்ளை பண்ணி எழுதணும். பாருங்கள், முதல் பத்து இயல் எண்களின் எண்களின் கூடுதல் அதில் is equal to n பெருக்கல் என் கூட்டல் ஒன் பை ரெண்டுன்னு வரும். என் என்னது பத்து சொல்லியிருக்காங்க. அப்போ பத்து பத்து கூட்டல் ஒன்று பை ரெண்டு. அப்போது பத்து பெருக்கல் பத்து ஒன்று கூட்டிங்கன்னா பதினொன்று பை ரெண்டு. அப்போ பெருக்குனிங்கன்னா பத்து பதினோரு நூற்றி பத்து வகுத்தல் ரெண்டு. அப்போ ப வகுத்திங்கன்னா அஞ்சு அஞ்சு ஐம்பத்தஞ்சுன்னு வரும். சரிங்களா? அப்போது சராசரி கண்டுபிடிங்கன்னா பத்தால் வகுத்தணும். ஏன்னா பத்து சொல்லியிருக்காங்க எண்களின் எண்ணிக்கை, அதனால இது கூடுதல் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போது தர்ஃபோர் சராசரி is equal to ஐம்பத்தஞ்சு வகுத்தல் பத்து. அப்போ பத்தால் வகுத்திங்கன்னா புள்ளியில் வரும் அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு டேஷில் பார்த்தீங்கன்னா இங்கே அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு வரும். இது எப்படி வருதுன்னு உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நீங்கள் ஆன்சரில் அஞ்சு புள்ளி அஞ்சு எழுதினா மட்டும் போதும் உங்களுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க. பதினைந்து புத்தகங்களின் சராசரி விற்பனை விலை ரூபாய் இரநூத்தி முப்பத்தஞ்சு எனில் மொத்த விற்பனை விலை டேஷ் ஆகும்னு சொல்கிறாங்க. சராசரி குத்துட்டு இருக்காங்க பதினைந்து புத்தகங்கள்னு சொல்ல. அப்போ மொத்த விற்பனை விலை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ சராசரி ஃபார்முலா அப்ளை பண்ணி கூட கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா பதினஞ்சும் இந்த நம்பரை நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா வர ஆன்சர் தான் விற்பனை விலை. நம்ம ஃபார்முலா வச்சு பாருங்கள். பாருங்கள், சராசரி சராசரி விற்பனை விலை is equal to மொத்த விற்பனை விலை மொத்த விற்பனை விலை வகுத்தல் புத்தகங்களின் எண்ணிக்கை புத்தகங்களின் எண்ணிக்கை. அப்போ சராசரி விற்பனை விலை எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அது அதனால அது அப்படியே இருக்கட்டும். மொத்த விற்பனை விலை புத்தகங்களின் எண்ணிக்கை எவ்வளோ சொல்லியிருக்காங்க? பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு இங்கே பெருக் வகுத்தல் இருக்குதுங்களா, இந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறிடுமா? அப்போது இரநூத்தி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் பதினஞ்சு is equal to மொத்த விற்பனை விலை.
மொத்த விற்பனை விலை. அப்போது இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், இரநூத்தி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் பதினஞ்சுனா அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு ரெண்டு, மூவஞ்சு பாஞ்சு பதினேழு, மீதி ஒன்று, ரெண்டு அஞ்சு பத்து பதினொன்று, அஞ்சு ஒன்று அஞ்சு மூ ஒன்று மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு. அப்போது அஞ்சு ஏழு அஞ்சு கூட்டிங்கன்னா பன்னிரெண்டு, மீதி ஒன்று, ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டோட மூணு கூட்டிங்கன்னா அஞ்சு ஒன்று மூணு. இப்போ மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு வருது. அப்போது மொத்த விற்பனை விலை பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு மொத்த விற்பனை விலை. புரிஞ்சுதுங்களா? இது உங்களுக்கு புரியறதுக்காக நான் போகிறேன், புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ இந்த டேஷில் நீங்கள் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு எழுதினாலே ஆன்சர் தான். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின், ரெண்டு ஒம்பது அஞ்சு நாலு நாலு எட்டு பத்து ஆகிய மதிப்பெண்களின் சராசரியானது. சராசரி கேட்டுக்கிறாங்க. அப்போ சராசரினா பாருங்கள், சராசரி is equal to இது மதிப்பெண்களின் கூடுதல் மதிப்பெண்களின் கூடுதல் வகுத்தல் மதிப்பெண்களின் எண்ணிக்கை பெண்களின் எண்ணிக்கை. அப்போது சராசரி is equal to மதிப்பெண்கள் என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டு கூட்டல் ஒம்பது கூட்டல் அஞ்சு கூட்டல் நாலு கூட்டல் நாலு கூட்டல் எட்டு கூட்டல் பத்து வகுத்தல் இது எவ்வளோ இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போது ஏழால் வகுத்தீங்க. அப்போது ரெண்டு ஒம்பது பதினொன்று, பதினொன்னோட அஞ்சு கூட்டிங்கன்னா பதினாறு, பதினாறோட நாலு கூட்டிங்கன்னா இருபது, இருபதோட நாலு கூட்டி கூட்டினீங்கன்னா இருபத்தி நாலு, இருபத்தி நாலோட எட்டு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டோட பத்து கூட்டிங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. அப்போ நாற்பத்தி ரெண்டு வகுத்தல் ஏழு. அப்போ நாற்பத்தி ரெண்டு ஏழால் வகுத்திங்கன்னா ஆறுன்னு வரும். அப்போ சராசரி பார்த்தீங்கன்னா ஆறு. அப்போ இந்த டேஷில் நீங்கள் ஆறு மட்டும் எழுதுனா போதும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது மூணாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷின், முழுக்களான கழித்தல் பத்துக்கும் பத்துக்கும் இடையே உள்ள எண்களின் சராசரி டேஷ் ஆகும். அப்போது முழுக்கள் பாருங்கள், கழித்தல் பத்துலேருந்து பத்து வரையும். அப்போ கழித்தல் பத்துலேருந்து இருக்க நம்பர் எல்லாமே நீங்கள் இது கழித்தல்லேருந்து கழித்தல் பத்துலேருந்து கழித்தல் ஒன்று வரையும் வரும். இதுலேயும் ஒன்றுலேருந்து பத்து வரையும் கூட்டல் வரும். அப்போ கூட்டல் கழித்தல் செஞ்சுன்னா அது ஜீரோவாக தான் மாறும். அப்போ பாருங்கள், கழித்தல் பத்து கூட்டல் பத்துனா ஜீரோ. அதே மாதிரி கழித்தல் ஒம்பது கூட்டல் ஒம்போதுனா ஜீரோ. அதே மாதிரி கழித்தல் எட்டு கூட்டல் எட்டு is equal to பூஜ்ஜியம். இந்த மாதிரி போயினே இருக்கும். அப்போ கழித்தல் ஒன்று கூட்டல் ஒன்று is equal to பூஜ்ஜியம். அப்போ எல்லாத்துக்குமே பூஜ்ஜியம் வரதுனால இதுக்கு சராசரி கூட உங்களுக்கு பூஜ்ஜியம் தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர். அப்போ ஃபஸ்ட்டில் இருந்ததே நாலு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சி புரிஞ்சுதுங்களா?